பயமா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன். அந்த வீடியோவில் சீமானை பார்த்தாலே எனக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரோஜா சொல்கிறாங்க, கேளுங்க.
seeman அவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு
இந்த கான்ட்ரவர்சில நான் வரல.
இது வேண்டாம். ஓகே.
என்ன அவரோட ஸ்பீச்சஸ் பார்க்கும்போது பயமா இருக்கும், பயமா இருக்கும், பயமா இருக்கும்.
சீமானை பற்றி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா கையெடுத்து ரெண்டு கையெடுத்து இது பண்ணி சீமானை பற்றி நான் எதுவுமே பேச மாட்டேன், அது வந்து கான்ட்ரவர்சியாக வந்து மாறும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்படுறாங்க. seeman பேசுகிறது வந்து எனக்கு கேட்கக்குள்ள ரொம்ப பயமாக இருக்கும், பயமாக இருக்கும், பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரோஜா ரொம்ப பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
டான் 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 பேசிட்டே இருப்பாங்க.
seeman வந்து டான் டான் சொல்லி பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரோஜா அவர்கள் இவ்வளோ தூரம் ஏன் சீமானை பார்த்து பயப்படணும், seeman பேசுகிறத பார்த்து எனக்கு வந்து பயமாக இருக்குது, சீமானை பற்றி பேசினா அப்படின்னாலே கான்ட்ரவர்சி வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லி எதனால இவங்க இவ்வளோ தூரம் பயப்படுறாங்க, பேசுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் நம்மளுடைய ரோஜா யார் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க ஆந்திராவை சேர்ந்தவங்க, திருப்பதியில் வந்து பழக்கிறாங்க. அவங்களுடைய அப்பா வந்து பார்த்திங்கன்னா நாகராஜா ரெட்டி, அம்மா வந்து லலிதா ரெட்டி அப்படிங்கிறவங்க தான். இவங்க வந்து ஒரு தெலுங்கர் தான். அப்போ தெலுங்குல ஆந்திராவில் தான் இருக்காங்க. அப்போ தெலுங்கு இல்லையா போயிடும். அப்போ ரெட்டி இவங்க. இதில் ரோஜா ஏன் இவ்வளோ தூரம் பயப்படுறாங்க, சீமானை பற்றி பேசுறதுக்கே ஏன் பயப்படுறாங்க, கான்ட்ரவர்சி ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஏன் பயப்படுறாங்கன்னா வேற ஒன்றும் இல்லை. இவங்க கணவர் ஆர்கே செல்வமணி இருக்கார் இல்லையா, அவரை வந்து நாம் தமிழர் கட்சிக்காரன் கொஞ்சம் ஓவராகவே அடிச்சிருக்கோம். எந்த விஷயத்தில் அப்படின்னா அவர் வந்து மைக்கை பிடிச்சிட்டு ஒரு விஷயம் வந்து சொன்னார், seeman பிரிவினைவாத அரசியல் பண்ணுறாரு, தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் தெலுங்கு நடிகர் இருக்கார், கன்னட நடிகர் இருக்காங்க, மலையாள நடிகர், இங்கெல்லாம் ஒன்றா இருக்கிறான், சினிமா வந்து பிரிக்கும், seeman வந்து சினிமா வந்து இணைக்குமா, seeman வந்து பிரிக்கிறாரா, பிரிவினைவாத அரசியல், பிரிவினைவாத அரசியல் பேசுகிறார் seeman அப்படின்னு சொல்லி லூஸ் தரமா ஆர்கே செல்வமணி வந்து சொன்னார். எந்த விஷயத்தில் அப்படின்னா கமலை வந்து தங்களை படம் ரிலீஸ் ஆகுது, அப்போ கன்னடோட தாய்மொழி வந்து தமிழ் தான், கன்னடத்தோட தாய்மொழி தமிழ் தாங்கிற உண்மையை சொன்னார் கமல். உடனே அவ இனவரி பிடிச்ச கன்னடா என்ன பண்ணுறான், இங்கே வந்து தங்களை படம் வந்து ரிலீஸ் ஆகக்கூடாது, கமல் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்பா அண்ணன் seeman நாம் தமிழர் கட்சி எல்லாருமே கமல் சொன்னது சரிதான், கமல் படத்தை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணல அப்படின்னா கேஜிஎஃப் படம் இங்கே வந்து ரிலீஸ் பண்ண நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சீமானை தொடர்ந்து பேசியிருந்தார்ல. அந்த நேரத்தில் நேராக போய் மைக்கை பிடிச்சி இந்த மாதிரி வந்து seeman வந்து தவறான அரசியல், பிரிவினைவாத அரசியல் பண்ணிருக்கிறாரு, கமல் வந்து இந்த மாதிரி பேசுனது கமலுடைய தப்பு தான், நடிகர்லாம் இந்த மாதிரி அரசியலே பேசக்கூடாது, சினிமா வந்து மொழி இனத்துக்கெல்லாம் வந்து மொழி இனம் என்னென்னமோ சொன்னார், அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதான் சினிமாவா, அந்த சினிமாவில் இருந்துட்டு பேசக்கூடாது. இப்போ நீ கமல் பேசுனால seeman வர்றாரு, இப்போ இது என்ன ஆகும், பிரிவினையை தான் வந்து ஏற்படுத்தும், தெலுங்கு நடிகர் எல்லாம் வந்து நாங்கள்லாம் அப்படி அப்படி இப்படி இப்படி ஒன்றா இருக்கோம், எங்களை பிரிக்கிறாரு seeman அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ நம்ம வந்து கேட்டால், ஏயா நீ எந்த எதில் என்னவா இருக்கிற, தென்னிந்திய தொழிலாளர் சங்கத்தோட தலைவர், தென்னிந்தியான்னு வைக்கிறதே கேவலம், அதுக்கு தலைவராக இருந்துக்கிட்டு பெப்சி தலைவராக இருந்துக்கிட்டு ஆர்கே செல்வமணி இப்படி ஒரு கத்தை சொல்கிறாரு. ஏயா நீ தானே பேசியிருக்கணும், நீ தானே ஏன் அங்கே வந்து மான கன்னடத்தை அப்படி சொல்கிறானா, நீ மான தமிழனா இல்லை, அது வேறு விஷயம். அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும், நீ தான் சொல்லியிருக்கணும் கேஜிஎஃப் படம் இங்கே வந்து ரிலீஸ் ஆகாது, ஒழுங்கு மரியாதையாக அங்கே வந்து தங்களை படத்தை ரிலீஸ் பண்ண வை, இந்த பிரச்சனை வேறு, படத்தை ரிலீஸ் பண்ண தடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆர்கே செல்வமணி தான் சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் என்ன பண்ணார்னா அந்த கமலுக்கு ஆதரவாக தமிழ் மொழிக்கு ஆதரவாக பேச அந்த சீமான பிரிவினைவாதியாக அப்படி இப்படின்னு பேசியிருந்தார். அப்போ நம்ம ஆளுங்க போட்டு இந்த ஆள் வந்து பார்த்திங்கன்னா கேவலமானவன் அப்படிங்கிறத பேசினோம் இல்லையா? அதனால தான் அக்கா ரோஜா அவர்களுக்கு என்னென்னா ஒரே பயம், ஐயையோ நம்ம எங்கே பேச போய் அது வந்து ஒரு கான்ட்ரவர்சி ஆகி seeman டான் டான் பதில் சொல்லி ஐயையோ seeman பேசுகிறதே எனக்கு வந்து பயம். ஏன்னா அண்ணன் சீமானு அப்படியே ஃப்ளோவாக பேசுவார், அப்படியே நம்மளை மாதிரி வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி யோசிச்சு யோசிச்சு இல்லை, அது பாட்டில் கடை தீரந்து அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டு மாதிரி அப்படியே மடை தீர்ந்த வெள்ளம் போல் அண்ணன் seeman பேசுவார். அதனால அக்கா ரோசா அவர்களுக்கு ஒரே பயம், அந்த பயம் இருக்கட்டும், அந்த பயம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தமிழ் மொழிக்கு ஒன்றுன்னா அது அண்ணன் seeman கேட்பார். இந்த ஆர்கே செல்வமணி போன்றவர்களா தமிழ் மொழியா அதை பற்றி எவன் தப்பாக பேசுனா எனக்கு என்னங்க, நான் தென்னிந்தியா நடிகர் சங்க தலைவருங்க, எனக்கும் தமிழருக்கு சம்மந்தம் இல்லைங்க. இங்கே கேரளா, கர்நாடகாரன், ஆந்திராக்காரன் எல்லாம் நாங்கள்லாம் வந்து ஒன்றா இருக்கங்க, மதமெல்லாம் ஒன்றா இருக்குங்க, எங்களை பிரிக்க முடியாதுங்க, seeman பிரிக்கிறாருங்க அப்படின்னு சொல்லி பேசுவார். அப்போ நம்ம வந்து இதுக்கும் பேசி தான் ஆகணும். என்ன பண்ணுறதுங்க, தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு நாட்டில், தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலத்தில் இங்கே வந்து ஒரு தொழிலாளர் சங்கத்துக்கு கூட தமிழ்நாடு தொழிலாளர் சங்கம்னு வைக்க முடியல, தென்னிந்தியா அப்படின்னு சொல்லி. இதுதான் தமிழருக்கு உண்டான சாபக்கேடு. அதே மாதிரி திரைப்பட சங்கம், தென்னிந்தியா திரைப்பட சங்கம், தென்னிந்தியா நடிகர் சங்கம் தான் இருக்குது. தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு தலைவர் யார்? அவர் ஒரு விஷாலு. அவர் என்ன பண்ணுவார், மே 18 அப்படியே seeman அவர்கள் அப்போ தான் நான் கரெக்டாக 4 மணி, மே 18 4 மணிக்கு seeman அவர்கள் அந்த சுடர் வந்து ஏற்றுவார்ல, அப்போ வந்து இவர் பாட்டு போடலான்னு பாட்டு கச்சேரி வைப்பார். அப்போ இவங்களுக்குலாம் என்னென்னா தமிழ் மொழியை பற்றி எந்த கவலையும் இல்லை, தமிழர்கள் என்ன பண்ணால் என்னன்னா இவங்களுக்குலாம் எந்த கவலையும் இல்லை. இவங்களை பொறுத்தவரை என்ன, சினிமாவில் நல்லா நடிக்கணும், தமிழர்களை ஏமாற்றணும், மிளகா அரைக்கணும், தமிழர்கிட்ட இருந்து அந்த டிக்கெட்டை விற்று காசு வாங்கிக்கணும், நல்லா சொகுசாக வாழணும், அவ்வளோதான். தமிழருக்கு ஒரு பிரச்சனையா, ஐயோ ஐயோ தமிழ் மொழிக்கு ஒரு பிரச்சனை, ஐயோ ஐயோ அதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்க, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கணுங்க, seeman பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே அந்த மெத்தனை போக்கா தமிழ்நாட்டுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லையா அப்போ அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. சினிமாவில் நடிப்பாங்க, சம்பாதிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனைனா ஐயோ தமிழ்நாடா அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அது பிரிச்சிருதுங்க, தமிழ்னு பேசினா பிரிச்சிருங்க, அப்படி தென்னிந்தியா அப்படி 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 போயிருங்க அப்படிம்பாங்க. ஆனால் இதே கன்னடாக்காரங்க என்ன எப்படி இருக்காங்க பாருங்க. அதுதான் கனடாவில் கன்னடா தாய்மொழியாக கொண்டவன் இருக்கான், ஆட்சி பண்ணுறான், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர் எல்லாம் இருக்கான். தமிழ்நாட்டில் ஒரு சாபக்கேடு, ஒரு மிகப்பெரிய ஒரு சாபக்கேடாக இருக்குது. அப்போ இவர் என்ன பண்ணுறார், ரோஜா வந்து செல்வமணி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறார், அது எல்லாமே தெரியும். அப்போ அந்த ரோஜாவுக்கு அந்த ஒரு பயம் இருக்கத்தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் கூடுதலாக செய்தி என்ன அப்படின்னா, ஆர்கே செல்வமணி வந்து அவ்வளோ பெரிய டேரக்டர் இல்லை, சும்மா ஒரு 3 படத்தை எடுத்துகிட்டு அவ்வளோதான் புஷ்வானாக போயிட்டார். அதாவது ராவுத்தர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார்ல, இப்ராஹிம் ராவுத்தர், அவர் தான் வந்து இந்த புலன் விசாரணை இது பண்ணார், படம் எடுத்தார். அதே மாதிரி கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு படத்தை விஜயகாந்தை வச்சு இந்த ஆள் எடுத்துகிட்டு ஆர்கே செல்வமணி. அதன் மூலியம் தான் இந்த ஆள் ஃபேமஸாக ஆனார். ஆனால் அந்த படத்தை எடுத்ததே இந்த ஆள் கிடையாதுங்கிறது தான் நம்மளுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய தகவல்.
அது எல்லாம் ஸ்கெட்சு போட்டது வந்து பார்த்தீங்கன்னா ராவுத்தர், இப்ராஹிம் ராவுத்தர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அதான் விஜயகாந்த் கூடயே இருந்து கல்யாணம் பண்ணாமையே விஜயகாந்தை வளர்க்குறதுலே குறியாக இருந்து கடைசியில் விஜயகாந்த் மனைவி வந்து ராவுத்தர் விஜயகாந்த் நட்பை வந்து பிரித்து, அது ஒரு கதை, அது ஒரு தனி ட்ராக்னு வைங்களேன். அப்போது சபிதா ஜோசப் பத்திரிக்கையில் கூட பேசிகிட்டு இருப்பார். அப்போ அந்த ராவுத்தர் தான் என்ன விஜயகாந்தோட 100வது படம், இந்த படத்தை எடுக்கலாம். அப்போ இந்த ஆள் ஒரு டேரக்டராக போட்டாங்க, இந்த ஆள் கதையும் கிடையாது ஒன்றும் கிடையாது. அதனால தான் அந்த படம் வந்து ஓரளவுக்கு இதாச்சு. அதில் தான் இந்த இவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னை வந்து இந்த விஷயத்தில் இலங்கை தமிழ் இப்படி வந்து வந்துக்கிட்ட மாதிரி ஒரு பாவலா வந்து காமிச்சுக்கிட்டாரே ஒழிஞ்சு, இவர் வந்து எப்படிப்பட்டவர்னா ரோசாவை கல்யாணம் பண்ணியிருக்கார்ல அப்படிப்பட்டவராக தான் இருப்பார். அதனால ஆர்கே செல்வமணிக்கு அந்த இன உணர்வு அதெல்லாம் எது இருக்கிறாது. அப்படி எல்லாம் அப்படி அப்படி எது நீந்தி அப்படி தமிழை ஒருத்தன் பழித்து கன்னட படத்தை வந்து அவன் கன்னடக்காரன் தமிழ் படத்தை தடை பண்ணுறான். அதுக்கு எதிர்வினை எதுவும் பண்ணாமல் உன் படம் இங்கே வந்து ஓடாது அப்படின்னு சொல்லி சொல்லாமல் சொல்கிறவனை பிரிவினைவாதின்னு சொல்கிறாரு பாருங்க ஆர்கே செல்வமணி. இதுதான்டா உச்சக்கட்ட என்ன இது. அப்போ அப்படியாப்பட்ட கணவனை கொண்ட ரோசா கூட வந்து கொஞ்சம் ரோசமாக இருக்கும். தெலுங்கர்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்கும். ஆனால் இந்த ஆள் அப்படி இல்லை ஆர்கே செல்வமணி. அப்போது அண்ணன் சீமானை வந்து டான் டான்னு பேசுவார் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கத்தானே செய்யும் ஆர்கே செல்வமணி. நம்ம ரோசாவுக்கு சீமானை பார்த்தாலே அந்த பயம் இருக்கட்டும், கான்ட்ரவர்சி ஆகும், அதான் இதாகும். என்னத்தை சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க? அப்போ உங்கள் கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்கள். ஏன் ரோசா அவர்கள் வந்து பயப்படணும் சீமானை பற்றி பேசினா? அப்போ அவங்க பயப்படுறதுல ஒரு லாஜிக் இருக்கா? லாஜிக் இருக்க போய் தானே பயப்படுறாங்க, இல்லைன்னா எதுக்கு பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அதான் அக்கா ரோஜா அவர்களுக்கு என்னென்னா ஒரே பயம், ஐயையோ நம்ம எங்கே பேச போய் அது வந்து ஒரு கான்ட்ரவர்சி ஆகி seeman டான் டான் பதில் சொல்லி ஐயையோ seeman பேசுகிறதே எனக்கு வந்து பயம். ஏன்னா அண்ணன் சீமானு அப்படியே ஃப்ளோவாக பேசுவார். அப்படின்னா ஏன் ரோஜா நீங்கள் பயப்படுறீங்க? நீங்கள் பயப்படாமல் வந்து பேசலாம். தமிழ்நாட்டு அரசியலில் ரோஜா வந்து தெலுங்கில் ஆந்திராவில் வந்து ஒரு முன்னாள் ஒரு எம்எல்ஏவாக இருந்திருக்கீங்க, அப்போ ஆந்திராவை சேர்ந்த நீங்கள்.